மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. வழக்கமாக சிபிஐ என்கொயரியாக இருக்கட்டும் அல்ல பிரச்சாரமாக இருக்கட்டும், ஏதாவது ஊருக்கு விஜய் போறாருன்னு சொன்னாலே இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்ட பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு எல்லா இடங்களிலும் தாமதமாக தான் போவார். சிபிஐ கடந்த முறை அழைத்த போது கூட முதல் நாள் காலையில் அன்னைக்கு தான் அவர் ஆஜராகணும், 10:30 மணிக்கு ஆஜராகணும்னா இங்கிருந்து காலையில் கிளம்பி போனார். 7 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு அங்கே கொஞ்சம் லேட்டாக போயிட்டார். குறித்த நேரத்துக்கு போகல, கொஞ்சம் தாமதமாக தான் போனார். அங்கே பயங்கரமான கெடுபிடிகள்லாம் போட்டு இந்த கடந்த முறை என்ன நடந்ததுன்னா நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டோம். அதனால திருப்பி அதுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போவே சொல்லிட்டாங்க, நீங்கள் மறுபடியும் வரணும் அப்படின்னு. அங்கே இருக்க சொன்னாங்க. பொங்கலை காரணம் காட்டி எனக்கு லீவ் வேணும்னு கேட்டார். ஓகே ரைட்டு கிராண்டட்னு சொல்லிட்டாங்க. பொங்கல் வைக்கணும், பொங்கல் எங்கள் பண்டிகையை வந்து நாங்கள் கொண்டாடணும், எங்களுடைய தொண்டர்களுக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லி ஏதோ சொன்னார். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக என்னன்னா, இவர் வந்து காரணத்தை சொல்லி வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பண்டிகை நாளில் போய் நம்ம எதுவும் மாட்டிக்கூடாது நம்ம. ஏன்னா வந்து ஒருவேளை கைது கீது பண்ணிட்டா கூட நம்ம திருப்பி பெயில் எடுக்கிறதே கஷ்டம், பெரிய சிக்கல். அதனால இந்த மாதிரி பண்டிகை நாளில் போய் நம்ம வந்து மாட்டிக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக அவர் வந்து இருக்காரு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து சிபிஐ வந்து அவரை கூப்பிட்டுருக்கு. இப்போ அவர் ஒரு நாள் முன்னாடியே போறார். இப்போ இன்னைக்கு கிளம்பிட்டார். இன்னைக்கு வந்து மாலையே கிளம்பிட்டார். அதான் மாலை 6 மணிக்கு மேலே அவர் எங்கேயும் வெளியே சுத்த மாட்டார்ல. 6 மணிக்கு மேலே வெளியே சுத்தினாலே அவருக்கு பிரச்சனைன்றாங்கல்ல. நமக்கு தெரியாது என்ன பிரச்சனை எல்லாம். வழக்கமா சொல்ற மாதிரி பாருங்க, அவர் இப்பவே கிளம்பிட்டாரு. இரவே அங்க போயிட்டு டெல்லியில ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்குறாரு. மறுநாள் காலையில சிபிஐ அலுவலகத்துல இரண்டாம் முறையாக ஆஜராகிறாரு. இன்றைக்கு இவர் கிளம்பிட்டு இருக்கும் போதே அவருக்கு ஒரு பெரிய, மீண்டும் ஒரு பெரிய இடியை வந்து சிபிஐ வந்து கொடுத்துருக்குது. என்ன இடி அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே அவர் மீது வந்து அந்த அந்த கட்சியினர் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகளை பிரதானமான குற்றச்சாட்டு இந்த 41 பேர் மரணத்துக்கு காரணமே தாமதமா வந்ததுதான், முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்பற்ற தன்மை தான் இதற்கு காரணம்னு குற்றச்சாட்டு முழுமையாக இருக்கு. நீங்க அதை வேற போலீஸ் என்ன பண்ணுச்சு, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு, செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்றதெல்லாம் இவங்க சொல்ற கான்ஸ்பிரசி தியரி. அதுல எதுலையும் உண்மை வந்து இது வரைக்கும் எந்தவித ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படலை. போஸ்ட்மார்ட்டத்தை உடனே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு என்னென்னவோ இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விட்டாங்க. யாரும் நிர்மல் குமாரா இருக்கட்டும், இந்த கும்பல் பேசின எல்லாமே அதை ஏற்றி விட்டாங்க. இது எதுவுமே ஆதாரமற்ற சும்மா பொது வழியில பரப்பப்படுகிற பொய். அதற்கு எந்த ஆதாரமும் சிபிஐ வசமோ அல்லது காவல்துறை வசமோ ஒப்படைக்கப்படவே இல்லை. ஏற்கனவே கரூர் போலீஸ், லோக்கல் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில தான் விட்னஸ் சம்மன் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா இவருக்கு. சம்மன்னாவே ஒண்ணுதான், விசாரணை கூப்பிடுறாங்க. இவன் போய் விசாரணைக்கு போயிட்டு வந்துட்டாரு. 7 மணி நேரம் நடந்துச்சு. இப்ப மறுபடியும் இரண்டாவது முறையாக நாளைக்கு அவர் ஆஜராக போறாரு. இன்னைக்கே அவர் கிளம்பிட்டார் டெல்லிக்கு. இதுக்கு இடையில அவர் கிளம்புவதற்கு முன்பாக மீண்டும் தவெகவுக்கு பெரிய இடியை வந்து சிபிஐ இறக்கியிருக்கு. மீண்டும் ஒரு சம்மன் வந்திருக்கு. யாருக்குடா, அதான் இவர் தான் கிளம்பி போறாரு அப்படின்னா இவருக்கு இல்லைங்க, இவருக்கு வியூக வகுப்பாளராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அவர் தான் இந்த கட்சியை வழிநடத்துகிறாருன்ற ஒரு பேச்சு இருக்கு.
இந்த கூட்டங்களை ஒழுங்குபடுத்துறது, யார் என்ன பண்றது, எங்க இருக்கிறது, என்ன பண்றது, என்ன பேசணும், ஏது எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி கண்ணசைவு இல்லாம எதுவுமே நடக்காதுன்னு சொன்னதுனால அந்த அடிப்படையில ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு சம்மன் வழங்கப்பட்டிருக்கு. அந்த சம்மனுக்கு அவர் அடுத்த வாரம் சிபிஐல போய் ஆஜராகணும். ஆக இந்த வழக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு நீடிக்கும்ன்றது இதன் மூலமாக தெரிய வருது. உடனே முடிவு வராது, இந்த வழக்கு விசாரணை நீண்டுகிட்டே இருக்கும். இப்ப விஜய நாளை கூப்பிட்டுருக்காங்க. நாளை அவர் கூப்பிடப்பட்டு நாளை விசாரணை முடிந்து அவர் அனுப்பிடுறாங்களா அல்லது கைது செய்யறாங்களா நமக்கு தெரியாது. ஏன் கைது செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆராசா, மத்திய அமைச்சராக இருந்த ஆராசா மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. 2G அலைக்கற்றை பிரச்சனை இருந்துச்சு. அப்ப அவரை சிபிஐ என்கொயரி வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு விசாரணைக்காக ஒரு முறை கூப்பிட்டாங்க, பேசிட்டு அனுப்பிட்டாங்க. ரெண்டாம் முறை கூப்பிட்டாங்க, பேசிட்டு அனுப்பிட்டாங்க. மூணாம் முறை கூப்பிட்டாங்க, பேசிட்டு அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில போட்டாங்க. நீங்க சொல்லலாம் அது ஊழல் குற்றச்சாட்டுங்க, அதனால அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. இது கொலை குற்றச்சாட்டுங்க. ஊழலை விட கொலை ரொம்ப மோசம். ஊழல் வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை. இப்ப 2Gல ஆராசா கைது செய்யப்பட்டாரு. அவரே அவருக்காக வாதாடினாரு. அவர் வக்கீல் வச்சுக்கல, அவரே வக்கீல் வழக்கறிஞர்ந்ததுனால தனக்கே தானே வாதாடிக்கிட்டாரு. தீர்ப்பு சொல்லப்படுற நாள்ல அந்த நீதியரசர் சொன்னார், என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து கடைசி நாள் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஆராசா மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகள், போதிய ஆதாரங்கள் ஒண்ணு கூட வரல. ஏதாவது ஒண்ணு கொடுத்தா கூட அவர் மீது நான் அதான் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பா இருக்கும். ஒண்ணுமே வராததுனால குற்றமற்றவர்னு அவரை வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு. சோ குற்றம் சாட்டப்பட்ட அனைவருமே வெளியே போயிட்டாங்க. அப்ப இவங்க சொன்ன 1,70,000 கோடி வந்து வெறும் மோடி பதவிக்கு வர்றதுக்கும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் மட்டும் தான் பயன்படுச்சு. பொய் சொல்லி பதவிக்கு வந்தார் மோடி, ஊழல் கோடி. ஆனால் 1,70,000 கோடியை ஊழல் செஞ்சதா சொல்லப்பட்ட புகார்ல பதவிக்கு வந்துட்டு 7.5 லட்சம் கோடியை ஊழல் பண்ணியிருக்கு அதே பாஜக அரசாங்கம். அதெல்லாம் சிஏஜி அறிக்கையா வந்திருக்கு. ஓட்சோரி பண்ணாங்கன்னு ஏகப்பட்ட முறைகேடுகள்ல சிக்கியிருக்கு பாஜக. ஆனா இது வரைக்கும் எதற்கும் விடை கிடையாது. இருக்கிற எல்லா தன்னாட்சி அமைப்பையும் தன் கையில வச்சிருக்காங்க. இப்ப சிபிஐ அவங்க கையில தான் இருக்கு. அதனாலதான் விஜய் வந்து அவங்க வந்து நெருக்கிட்டே இருக்காங்க. விஜய் என்ன நினைச்சாருன்னா, சிபிஐ கிட்ட போயிட்டு அந்த கேஸ் வந்து கிடப்புக்கு போயிடும், நம்மளை வந்து இனிமே தேர்தல் வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாரு. தேர்தல் வரைக்கும் இவங்க அவரை வச்சு ஸ்க்ரூ பண்றதுக்கு வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கு செம்மன் வந்திருக்கிறதை தொடர்ந்து இந்த வழக்கு உடனடியாக முடிவுக்கு வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. தேர்தல் வரைக்கும் இந்த வழக்கு இழுத்துட்டே இருக்கும். அதாவது விஜய் ஒத்து போற வரைக்கும், விஜய் சிபிஐ சொல்லுகிற விஷயத்தை பாஜக சொல்படி சிபிஐ என்ன சொல்லுதோ அதை விஜய் கேட்கிற வரை இந்த என்கொயரி நடந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி தலைவர் இங்கேருந்து சென்னையிலேருந்து அங்க போயிட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கும். சார்ட்டர்ட் ஃபிளைட்டு ஒவ்வொரு முறை போகும்போதும் 30 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அந்த காசுக்கெல்லாம் வருமான வரி கட்டுறாரா இல்லையான்னு திருப்பி அடுத்த ஐடி ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏது இவ்வளவு காசு வந்துச்சு, இதுக்கெல்லாம் கணக்கு காட்டுறீங்களான்னு கேட்பாங்க. தனியார் விமானம் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு, உண்மையிலேயே தனியார் விமானமா அல்லது விஜயனுடைய சொந்த விமானமான ஒரு கேள்வி எழுப்புவாங்க. நினைச்ச நேரத்துக்கு எப்படி உங்களுக்கு வந்து கிடைக்குது இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் பல பிரச்சனைகளை நிச்சயமாக விஜய் சந்திப்பார்னு மட்டும் உறுதியாக தெரியுது.
இப்போ ஒரு நாள் முன்னாடியே அவர் கிளம்பிட்டார்ல. டில்லியில நேத்து ஒரு பரபரப்பு நடந்துச்சு. அதாவது காங்கிரஸ் திமுக இருந்து வெளியே போயிடலாம்னு முடிவு பண்ண காங்கிரஸ் ஒரு கூட்டம் போட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ராகுல் உட்பட தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் முக்கியமான எம்பிக்கள், முக்கியமான செல்வ தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உட்பட எல்லாருமே போனாங்க. அதுல இந்த கலவரம், அதாவது என்ன சொல்றதா, கலாப்பணம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா கூட்டத்துக்குள்ள போட்டு ஏதாவது நோண்டி விட்டுக்கிட்டே எரியுது, புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆடுற வேலையெல்லாம் செய்யற அந்த பிரவீன் சக்கரவர்த்தி அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்காரு. மாணிக் தாக்கூர் உட்கார்ந்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாணிக் தாக்கூர்லாம் இனிமே எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அவ்வளவுதான், அவர் சாப்டர் க்ளோஸ். இனிமே அடுத்த முறை அவர் எம்பி சீட்டு கொடுக்க மாட்டாங்க டெஃபினட்டா. திமுக ஒருவேளை அப்படி காங்கிரஸ் அவருக்கு எம்பி சீட் வேண்டும் ஆனும் வாங்கி கொடுத்தா கூட அவர் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படுவார். எழுதி வச்சுங்க, மாணிக் தாக்கூர் இனிமே தமிழ்நாட்டினுடைய எம்பியா ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவருக்கு ஏதோ வானத்திலிருந்து குதிச்சிட்ட மாதிரி நினப்பு. தனியா நின்னா 10 ஓட்டு வாங்க துப்பு கிடையாது. திமுக தயவுல தான் மாணிக் தாக்கூர் ஜெயிச்சிருக்காரு. மாணிக் தாக்கூர் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு மாணிக் தாக்கூர் காங்கிரஸ் எம்பின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி ஒரு காங்கிரஸ்ல ஒரு ஆள் இருக்காருன்னே தெரியாது. திமுக ஓட்டை வாங்கி, உதயசூரியன் ஓட்டை வாங்கி ஜெயிச்ச கேஸ் அது. அவர் தான் திமுக இருந்து பிச்சிட்டு போறதுல அவ்வளவு வெறியோடு இருக்காரு. நேற்றைய நடந்த அந்த ராகுல் காந்தி, அதாவது மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில நடந்த அந்த கூட்டத்துல ராகுல் காந்தி கிட்ட எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, நமக்கு பெரும்பாலானவர்கள் கிட்டத்தட்ட 80% ஆஃப் பீப்புள் வந்து 80ல 90% பீப்புள் திமுகவோட தான் இருக்கணும். திமுக விட்டு நம்ம வெளியே போனோம்னா நம்ம சந்தி சிரிச்சிருவோம், விஜய் கூட தான் நிக்க முடியாது, விஜய்க்கு எந்த விதமான செல்வாக்கும் மக்கள் கிட்ட கிடையாது, அவர் நடிகர் ரசிகர், இந்த மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்கு, அரசியல்வாதிக்கான ஒரு தகுதி, அடிப்படை தகுதி கூட விஜய் கிட்ட கிடையாது. அதனால அவரோட நம்ம போனோம்னா நடுத்தருவில் நிக்க வேண்டியதுதான். மணல் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கின கதை, கரைஞ்சிருவோம், நம்ம காணா போயிடுவோம். இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் காங்கிரஸ்க்கு ஒரு பேரையும் மரியாதையும் வாங்கி தருது அப்படின்னு ப. சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு செல்வ பெருந்தகையில ஆரம்பிச்சு அங்க போன எல்லா பெரும்பாலான எம்பிக்கள், முக்கியர்கள் எல்லாருமே ராகுல் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில அங்க பேசப்பட்டதாக வெளியில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, எந்த காரணம் கொண்டும் இந்த சோசியல் மீடியால தேவையில்லாத கருத்தை சொல்லக்கூடாது. இந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு மண்டையில நறுக்குன்னு கொட்டியிருக்காங்க, மூடிட்டு பேசாம இருக்கணும் நீ. அதே மாதிரி மாணிக் தாக்கூருக்கு மூடிட்டு பேசாம இருக்கணும், எந்த பேச்சும் தேவையில்லாம திமுக பத்தி பேசக்கூடாது அப்படின்னு தவெகவோட கூட்டணி இல்லைன்றதுல தெளிவாக காங்கிரஸ் உறுப்பினர்கள் அங்க பேசினதுனால முடிவெடுக்க முடியாம ராகுல் திணறி இருக்கார். நிஜம்தான். ஏன்னா ராகுலுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவர் இந்த கூட இருக்கிறவனை நம்பிதான் எல்லா மாநிலத்திலையும் நாசம் போயின்றார். இப்ப நீங்க வந்து பீகார்ல சண்டையை போட்டு வாங்கினாங்க அவ்வளவு சீட்டு, ஒரு எதனா ஜெயிச்சாங்களா? குறிப்பிட்டு தொடர்ந்து ஜெயிச்சாங்களா? பல இடங்கள் டெபாசிட் போனதுதான் மிச்சம். அதனால எல்லா இடங்களையும் அதான், மகாராஷ்டிராலேயும் அப்படிதான். இந்த கூட்டத்துல காங்கிரஸ்காரனை கவுக்கிறது காங்கிரஸ்காரன் தான், வெளியே இருந்து எவனும் வர்றது கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, திமுக சீட்டு கொடுக்கல போன முறை, இந்த முறை சீட்டு கொடுக்காது. அந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில விஜய் கிட்ட கூட்டு போயிட்டா நமக்கு சீட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு, பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ்ல அப்படியே இருக்கணும், இருக்கிற மாதிரியே இருந்துக்க வேண்டியதுதான். இல்லையா தாவேக்கில போய் சேர்ந்துடலாம். அங்க போய் சேர்ந்துட்டு அரசியல் ஆலோசகர் ஏதாவது ஒரு வழக்கறிஞர் போஸ்ட் வாங்கிட்டு நின்னுக்க வேண்டியதுதான். ஏதாவது போஸ்ட்ல நின்று ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் அப்புறம். இங்க அது செல்லுபடி எடுக்காது. திமுக ரொம்ப அழகாக நீங்க இருந்தா இருங்க, வெளியே போனா போங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இது அங்கு போயிருச்சு. ப. சிதம்பரம் மு க ஸ்டாலின் சமீபத்துல சந்திச்சு பேசினாங்க. அவருடைய பேச்சுன்ற சாராம்சம் அனைத்தும் போய் ராகுல் கிட்ட ப. சிதம்பரம் தனியாக சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் பேசியதாக தெரியுது. அந்த அடிப்படையில இங்குள்ள கள நிலவரத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அப்படி நீங்க அடம் பிடிச்சி தாவேக்காவோட கூட்டணின்னு போனீங்கன்னா காங்கிரஸ் தமிழ்நாட்டுல 96 நடந்த மாதிரி ரெண்டா உடஞ்சிரும். ஒரு சாரார் திமுக பக்கம் போயிருவாங்க, ஒரு சாரார் நீங்க தவெக பக்கம் போனோம். தவெக பக்கம் போறவங்க அற்று பிளாப் ஆயிடுவாங்க, ஜீரோ இன்னைக்கு நிலைமை. அதனால அந்த முடிவை கைவிடுங்கள்னு ப. சிதம்பரம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனா அப்பா அப்படி சொல்றாரு, புள்ள வந்து வேற பேசிட்டு இருக்காரு, கார்த்தி சிதம்பரம் வேற பேச்சு பேசிட்டு இருக்காரு. அது உள்ளடி வேலை என்னன்றது நமக்கு தெரியல, பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இது மட்டும் இல்லைங்க, அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி மிகப்பெரிய ஆளுமையோடு நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாங்க எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மார்த்தட்டிட்டு இருக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். சமீபத்துல ஒரு 5 அறிவிப்பு வெளியிட்டார். அதுல பிரதானமான அறிவிப்பு, மகளிருக்கு குலவிளக்கு திட்டம்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லி 2000 ரூபாய் கொடுக்க போறேன்றார். அப்புறம் ஆண்களுக்கும் மாநகர பேருந்துகள்ல இலவச பஸ் பாஸ் அப்படின்ட்டார். ஏதோ பெண்கள் போற மாதிரி மகளிர் உரிமை தொகையை வந்து குலவிளக்குன்னு மாத்திட்டாரு. விடியல் பயணத்தை வந்து ஆண்களுக்கான இலவச பஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது தவிர இன்னும் ஸ்கூட்டி லொட்டு லொஸ்க்குன்னு ஏதோ வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, இதே எடப்பாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதில் சொன்னார், 1000 ரூபாய் மகளிர் தரப்போறோம்னு மு க ஸ்டாலின் அறிவிச்ச உடனே அது எப்படிங்க முடியும், 2 கோடி பேருக்கு மேல மகளிர் இருக்காங்க, இங்க கஜானால காசே கிடையாது, இதெல்லாம் வெற்று அறிக்கை, இதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியாதுன்னு சொன்னவர் இதே எடப்பாடி. அதெல்லாம் நடைமுறையில சாத்தியமே இல்லை, காசு இல்லைன்னு சொன்னவர். அப்புறம் அவரே 1500 ரூபாய் தரேன்னு போன முறை அறிவிச்சாரு. அது நடக்கல, எடுபடல, யாரும் மக்கள் அதை ஏத்துக்கல. இப்ப 2000 ரூபாய்ன்னு சொல்றதும் கண் துடைப்பாக தான் பார்க்கப்படுது. அவர் பேச்சு யாரும் நம்பல. இது இல்லாம மிக முக்கியமாக 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் ஆக்குவேன்னு சொல்லியிருக்காரு. 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஒழுங்கா நம்ம வந்து மோடி அரசாங்கம் காசு தர மாட்டேங்குது. 40 நாளுக்கு தான் காசு தருது, இல்ல 60 நாள் காசு தருது, 40 நாள் காசு தர மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கு நிலைமை. இதுல 150 நாள் ஆக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் சாத்தியமில்லை. மோடி வரப்போறாரு 23ஆம் தேதிக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்ப கூட்டணி கட்சி தலைவர்லாம் மேலே ஏத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க. இப்ப ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, தேமுதிக கிட்ட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இன்னொரு பக்கம் வேற ஒரு கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஓபிஎஸ்ஸையும் மறுபடியும் எப்படியாவது சேர்த்துடணும் கூட்டணியிலன்றாங்க, டிடிவியோட சேர்த்துடணும்னு நினைக்கிறாங்க. இப்படி பல வேலைகள் போயிட்டு இருக்கு. 23ஆம் தேதி பிரச்சார கூட்டமாகவே பார்க்கப்படும் மோடியினுடைய வருகைன்னு தான் சொல்றாங்க. அதற்குள்ள இவங்க எல்லாமே செட் பண்ணிடுவாங்க. ஏன்னா 19ஆம் தேதி விஜய் அங்க போறாரு, 20ஆம் தேதி ஜனநாயகன் வழக்கு வருது. இப்படி எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சாதகமான பல்வேறு விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு நிலைமை முன்பாக ஒரு நாள் முன்பாகவே சிபிஐ ஒரு அது என்ன சொல்ல, சிபிஐ என்கொயரிக்கு பயந்தோ அல்லது சிபிஐ என்கொயரிக்கு அடிபணிஞ்சோ ஒரு நாள் முன்னாடியே போயிட்டார். தாமதமா போயிடக்கூடாது, போன முறையே தாமதமா போய் நம்ம திட்டு வாங்கினோம், அசிங்கப்பட்டோம், நம்ம முன்னாடியே ஒருத்தனை வந்து பலார்னு அரைஞ்சாங்க, மறுபடியும் போய் நம்ம அங்க மாட்டினோம்னா அந்த அடி நாளைக்கு நமக்கும் விழாம இருக்காது. ஏன்னா உள்ள யாரும் கிடையாதுங்க. சிபிஐ என்கொயரி நடக்கும்போது விஜய் மட்டும் தான் இருக்காரு, வேற யாரையும் உள்ள சேர்க்கல. பக்கத்தறைகள் தான் உட்கார வைக்கிறாங்க. உள்ள என்ன பேசுறாங்க என்ன நடக்குதுன்றது தெரியவே தெரியாது. ஒண்ணு விஜய் வெளியே சொல்லணும், அல்லது அந்த சிபிஐ அதிகாரிகள் வெளியில சொல்லி விடணும். இப்ப நான் இங்க வெளியில வருகிற எல்லா தகவலும் சிபிஐ அதிகாரிகள் மூலமாக தான் வெளியில பரப்பப்படுது. என்ன கேள்வி கேட்டாங்க ஏது கேட்டாங்கன்றதெல்லாம் அங்கிருந்து வெளியில பரப்பப்படுது. எல்லாரும் சொல்றாங்க விஜய்க்கு நெருக்கமான அருண்ராஜ் IRS நெருக்கமான ஒருத்தர் தான் சிபிஐ அதிகாரியா இருக்கிறாருங்க. அப்படி சொல்ல போனா நம்முடைய கமிஷனரா இருக்கிற அருண் காவல்துறை அதிகாரி, அவருடைய பேட்ச்மேட்டா அங்க ஒரு சிபிஐ அதிகாரியா இருக்காராம். அப்ப அங்க நடக்கிற தகவல் அவங்க மூலமா வெளியில வராதா? எல்லாம் வெளியில வரும். ஆனால் அதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கும் அப்படின்றத விஜய் ஒத்துக்கொண்டால் தான் நடக்கும். விஜய் போய் என்னை அடிச்சாங்கன்னு சொல்லுவாரா? இல்ல விஜய் என் முன்னாடி ஒருத்தர் பொழந்தாங்க, நான் பார்த்தேன், கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேன்னு சொல்லுவாரா? ஏன்னா அது ஹீரோ, நான் ஹீரோன்னு காமிக்கணும்னு நினைப்பாரு, அது சொல்ல மாட்டார். அதனால அங்க என்ன நடந்தாலும் விஜய் வெளியில சொல்ல மாட்டார். அதான் நிலைமை. அங்க என்ன விதமான மன ரீதியான உடல் ரீதியான கடுமையான காட்சிகள் இருந்தா கூட சைலண்டா தலையெல்லாம் சீவிக்கிட்டு கலைஞ்சு போனவர் சீவிக்கிட்டு ரொம்ப தெம்பா வெளியில வருவாரு. கடந்த முறை அவர் சிபிஐ அலுவலகத்தின் வெளியில வரும்போது ரொம்ப சோர்வாக வெளியில வந்தார். நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த காருக்குள்ள போகும்போது கை காட்டிட்டு போன மாதிரிலாம் வெளியில ஒன்றும் வரல. ஆதவ் கார்ல தான் போனார், ஆதவ் தான் முன்னாடி உட்கார்ந்தார். ஆக இந்த முறை என்ன நடக்கும் அப்படின்றத நாளை நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.